Welcome to T N P S C small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நமக்கு டிஆர்பி தொடர்பாக வந்து ஒரு விஷயம் வந்துட்டு நாளிதழில் வந்து வந்திருக்குது. த ஹிந்துவில் வந்து வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். உயர்நீதிமன்ற அறிவுரையின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் ப பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை பத்தாம் தேதி அன்று வெளியிட்டது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்களை ஜூலை பத்து முதல் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை பெறப்பட்டன. முதலில் தேர்வு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதே நாளில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு நடைபெறுவதால் தேர்வு தேதி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு முதுகலை ஆசிரியர் தேர்வில் கல்வி உளவியல் மற்றும் பொது அறிவு பாடத்திட்டம் மாற்றியமைக்கப்பட்டிருப்பதால் புதிய பாடத்திட்டத்தின்படி தேர்வுக்கு தயாராக மூன்று வார கால அவகாசம் அளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிகள் முதுகலை ஆசிரியர் தேர்வை தள்ளி வைப்பது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கலாம் என அறிவுறுத்தினர். இதைத் தொடர்ந்து தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் சிலர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இந்த சூழலில் முதுகலை ஆசிரியர் தேர்வு தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர் எஸ் ஜெயந்தி தலைமையில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை வந்து நடைபெற்றது. அதில் தேர்வை திட்டமிட்டபடி நடத்துவதா அல்லது உயர்நீதிமன்றத்தின் அறிவுரையை ஏற்று தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாமா என விதா விவாதிக்கப்பட்டது. பள்ளிக்கல்வி அமைச்சரும் தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என்று அறிவுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. எனவே முதுகலை பட்டதாரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தேதி தள்ளி வைக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதான் வந்து இன்னைக்கு வந்திருக்க நியூஸு. நமக்கு வந்து முந்தா நாள் முந்தா நாள் வந்துட்டு முந்தா நாள் வரைக்கும் வந்து டிஆர்பியில் வந்து பதில் சொன்னாங்க. அப்புறம் நேற்று கூட நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் அதில் வந்து அட்டன் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஹெல்ப்லைனில் உள்ளவங்க, அவங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது, அதனால் வந்து அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம நேற்று வந்து கால் பண்ணப்போ டிஆர்பியில் எடுக்கவே இல்லை. முந்தா நாள் வரைக்கும் எடுத்தாங்க. ஆனால் நேற்று வந்து நான் ஒரு நிறைய டைம் கால் பண்ணேன். அப்போ வந்து ஏன்னா வந்து சிலர் வந்து நம்ம சொல்கிறது பொய்யோ அப்படின்னு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காலை வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே அப்லோட் பண்ணலான்னு சொல்லி பார்த்தேன். நேற்று எடுக்கவே இல்லை டிஆர்பியில். இப்போ வந்து இந்த நியூஸ் சொல்லியிருக்காங்க, மூன்று கால அவகாசம் வந்து தள்ளி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று காசு மூன்று கால அவகாசம் அப்படின்றது வந்து நமக்கு மூணு மூணு வாரம் பத்துமா அப்படின்னு கேட்டால் வந்து ஒன்றுமே இல்லாததுக்கு அது போதும் அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ பன்னெண்டாந்தேதி நடக்கிறதுக்கு மூணு வாரம் ஓகே, நமக்கு வந்து ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்காகவும், அப்படி இல்லை அப்படின்னா சைக்காலஜி நம்ம ஜிகே மற்றபடி நம் நம்ம யூனிட்டில் அங்கங்கே எப்படியாவது விட்டு வச்சுருப்போம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு யூஸ் ஆக தான் செய்யும். இது வந்து எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு தான் போட்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து மைண்டில் அக்டோபர் பன்னெண்டு தான் எக்ஸாம் நினச்சிக்கிட்டே படிக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம அந்த தள்ளி போகும் தள்ளி போகும்னு நினைக்கும் போது இருக்க டேஸ் எல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தள்ளி போகுமா தள்ளி போகுமா அந்த எண்ணம் வந்தாலே படிக்கிற எண்ணம் வந்து அப்படியே ஸ்பீடு குறையுது. அதனால் நமக்கு அக்டோபர் பன்னெண்டு தான் எக்ஸாம் நினச்சிக்கிட்டே படிப்போம். தள்ளி போகிறது அது எத்தனை வாரம் தள்ளி போகுதுன்றது நம்ம கையில் கிடையாது. அது தள்ளி போகிறத வந்து அதுக்கப்புறம் எக்ஸஸ் நம்ம என்ன படிக்கணுமோ அதை பிளான் பண்ணிக்கலாம். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நமக்கு எல்லா எல்லா சப்ஜெக்ட்லேயுமே இப்போ நமக்கு இங்கிலீஷ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த எட்டு ஒம்பது பத்துலாம் பெரிய இமயமலை ரேஞ்சுக்கு தான் இருக்குது. அடுத்து என்ன தான் படித்தாலும் ஃபஸ்ட்டில் படித்தோன்னா பின்னாடி மறந்துடுது, பின்னாடி படித்தோன்னா ஃபஸ்ட்டில் மறந்துடுது. அப்படின்னா ஏழாவது யூனிட்லாம் பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்ல இந்திய பெருங்கடல் அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு யூனிட்னே சொல்ல முடியாது, ரெண்டு யூனிட்டை பிடிச்சி ஒரே யூனிட்டில் போட்ட மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லேயுமே நான் பெரிய இமயமலை ரேஞ்சுக்கு யூனிட்ஸ் இருக்க தான் செய்யும். நம்ம அதெல்லாம் இந்த மூணு வாரம் டைமை வந்து எப்படி மூணு வாரம் வந்து இந்த நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கனால மேபி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால் வந்துட்டு நம்ம இருக்க டைமை எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம் தான் நினைக்கணும். ஏன்னா நம்ம இது வரைக்கும் ஜிகே தொடலை அப்படின்னா கொஞ்சம் ஜிகே அப்படியே மேலோட்டமாவது டச் பண்ணி பார்க்கலாம். அடுத்து எஜுகேஷன் சைக்காலஜியுமே கொஞ்சம் வந்து எஜுகேஷன்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஜிகேலாம் வந்து எதை தொட எதை விடனே தெரியல, அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி கூட கொஞ்சமாக போர்ஷன் இருக்குது, ஹிஸ்ட்ரியிலலாம் நமக்கு அதை விட ஜாஸ்தி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் எதெல்லாம் படிக்கலையோ அதெல்லாம் ஒரு ஷெடியூல் போட்டு கடை கடகடன்னு பன்னெண்டாந்தேதி வரைக்கும் நமக்கு ஒரு ஷெடியூல் வச்சுக்கணும். நம்ம வந்து அதுக்குள்ளே எவ்வளோ முடிக்க முடியும், இம்பார்ட்டன்ட் போர்ஷன் எது, அதெல்லாம் பார்த்து கடகடன்னு முடிக்கிற மாதிரி ஒரு போர்ஷனை ஒரு ஷெடியூல் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தள்ளி போகிற டேஸ்க்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம்.